வணக்கம் மக்களே. ஐயோ நான் சரி போங்கவன் வீடுகளே 105.
எங்க நடக்கவோ நானும் வாரேன் பொறுங்கோ. ஆட்டோ என்னடாப்பா?
அந்த துணி எடுத்தாண்டா காது வடிக்க தரணும் ஒரு துணி.
காதலே நீ கல்லறிந்தால் அன்பே இருவரும் பொடி நடையாக. ரோட்டை பார்க்க பயமா கிடக்கும் இஞ்சால.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மடுவில் நிற்கிறோம்.
டேய் துவா எடுத்தா.
நீ
எல்லாரும் இப்போ தயாராகி கொண்டிருக்கிறோம்.
ஆ சரியா, அங்கே துவா கேட்டா நான் சொல்லுவேனே.
சொல்லுடா, தயாராகி கொண்டிருக்கிறோம். வேறு இப்போ சொக்ஸ் எல்லாம் போட்டு தயார்
சவுக்காரம் எடுக்க சவுக்காரம் இல்லையா ப்ரோ? பிரான்ஸ்
வாங்கி தராங்க இல்லை ஃப்ரெண்ட், ஒரு சவுக்காரம் மோங்களை வாங்கி
எங்கேயாடா?
நேற்று பண்ண சொக்ஸ் ஓட்ட விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
நேற்று போட சொக்கு மூட்டை விட்டுறாங்க பிரான்ஸ்.
இவங்களுக்கு காலுக்கு கத்தி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அதை விடு இருக்கல.
அங்கே அந்த பேக்கு கிடக்கா மாடு.
யானை நிப்பாட்டு ஒரு கதைன்னு சொல்ல. கல்யா விட்டுருப்பேன் என்ன சொல்லி
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ மடுவிலிருந்து, அதாவது இப்போ நாங்கள் இருக்கிறது 25வது மாவட்டம் தான். நாங்கள் அப்படியே மன்னாருக்கு போக போகிறோம். இத்தோட சொல்ல போனால் என்னுடைய பயணம் முடிஞ்சுது. ஆனால் இவருக்கு தான் இன்னும் இருக்குது மாவட்டம் யாழ்ப்பாணம். ஆகியால் இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லுவாப்போம், என்ன செய்வது போகிறேன்னு சொல்லுவாப்போம்.
அவர் நடக்க போறார், நான் பறக்க. அவர் நடக்க போறா, நீ பறக்க போ.
நான் ஆட்டோவில் ஏறி தக்சான் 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 என்று சொல்லி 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 நான் மோட்டிவேஷன் ஆக்க போகிறேன். அப்படின்லாம் இல்லை, யாழ்ப்பாணம் மட்டும் நடந்து தான் போகணும். ஆனால் எனக்கு 25 மாவட்டம் முடிஞ்சுது. ஆனால் என் கால் சொல்லி வேலையில் அவ்வளோத்துக்கு நேற்றெல்லாம் இப்படி கட்டியாக வீங்கி கிடந்தது. அந்த பாதத்தில் இருக்கிற அந்த ஜாயிண்ட் இருக்குது தானே, ஜாயின் இந்த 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 இது இருக்குது தானே, இந்த ஜாயின் பாதத்தில் இருக்கிறது, அது சம்பவமாகி கீழே ஆணி உத்துற மாதிரியெல்லாம் வந்து கணக்க விளையாட்டுகள். ஓகேங்கோ, யாராவது இந்த சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்கோ. இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டை பாருங்க, மடுக்கு போகிற ரோட்டை எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நாங்கள் மடுக்கு நடந்து போகணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் சீசன் டைமில் இந்த இடம் உண்மையாக வேறு லெவலில் இருக்கும். இல்லை பாருங்கள், இந்த இடங்கள் எல்லாம் இந்த பாத்ரூம் எல்லாம் கட்டி வச்சிருக்கணும் பாருங்க. ஏகப்பட்ட பாத்ரூம் இருக்குது இங்கால. இங்கே பாருங்க, அப்படி பார்த்துட்டு வாங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இடம். அதிகாலையில் மழை நேரத்தில் என்ன மாதிரி இருக்கும், ஒரு பெரிய தேசம் உண்மையாக சொல்ல போனால். பெரிய தண்ணி தொட்டி இருக்கு வேறங்கோ, மடு நீர் விநியோக திட்டம்னு சொல்லி எந்த பெரிய தொட்டி என்று பார்த்துறீங்களே.
அதை விட பவுசரோட கடிக்கிறதுக்கெல்லாம் பெப்புகளை பாருங்க நிற்கிறேன்.
ஓ, அவங்க பெரிய ஒரு தொட்டியுங்கோ. இப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு வளாகம் ஒன்று உள்ள இருக்கு. என்ன இந்த வளாகம் மட்டும் இல்லை, இங்காலையும் எல்லாம் மடு கோயிலுக்குரியதான் பாருங்க. இதில் ஒரு சாப்பாடு கடை ஒன்று இருக்குது. இங்கே போய் நாங்கள் அப்படி சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க கடை, மடு கோயிலுக்கு முன்னாலே அப்படி சாப்பாடு கடை இருக்குது. அப்புறம் எப்போ வந்த நீங்கள்? எப்போ வந்த நீங்கள்? நீங்கள் எப்போ வந்த நீங்கள்? நீங்கள் எப்போ வந்த நீங்கள்?
ப்ரோ எப்போ வந்தீங்க ப்ரோ?
நாங்கள் வந்து இப்போ 2 நாள் ஆகிட்டு இப்போ உங்களை பார்க்க தான் வந்து நாங்கள் எஃப்னாலேருந்து விட்ட ஆட்டோ பிடிச்சி வந்து நாங்கள் ஆட்டோ காசு தான் கூடாது, நீங்கள் கொடுப்பீங்கன்னு
கனடாவால்? கனடாவாலையோ? ஆ ஆ நீங்கள் எப்போ வந்தீங்க? தாடி சூரிய நீங்கள் தாண்டு பார்த்தீங்கன்னு சொன்னேன்.
இது
இதில் அப்பா கடை போடலாமே என்ன?
ஹலோ
சரி என்ன வலைக்கூடம் என்ன?
போட்டாங்களா? டே
பாய். இல்லை நீ எங்கே நடக்கலையா?
சரி மச்சான், சந்திப்போம்.
நீ சந்திப்போம். இதில் ஆட்டோ வேற வேணும், ஆட்டோ வேற வேணும் பின்னாலே விளங்குது.
திட்டம் இருக்கு, கிட்ட வரட்டும்.
நான் வந்து செய்ய போகிறேன். நான் நடக்க போகிறேன்.
வா வா, அவன் நடக்க போகிறான்.
அவன் நடக்க போறான், பிரகாஷ் நடக்க போறான்.
சரிதானே?
நட பயணம் எதை நோக்கிய பயணம் என்று சொன்னால் மடுவில் இருந்து 1.5 கிலோமீட்டர் பயணம்.
இந்த வாயை நோக்கிய பயணம்.
1.5 கிலோமீட்டர்
ஏன் இது நடக்கிறேன்டா, மடுவுக்கு வார எல்லாரும் சந்தோஷமா இருங்கோ.
இனி சமைக்கிறதுக்கு நடக்கிற.
இந்த வேண்டுகோளுக்காக நடக்க போகிறாங்க.
இங்கே வேறங்க மடு தேவாலயம் இங்கே இருக்குது. அட இதடா, இதான் மெயின் வாசல்.
இதான் என்ட்ரன்ஸ் ஐயா, என்ட்ரன்ஸ் இதான்.
மெயின் வாசல்
முன் பவர்களை மேல் பவர்கள்
சொல்லி செய்தது போல
முன்னுக்கு வெளியே போன நாலஞ்சு பேர் இருந்து போகலாம்.
நல்லா இருக்கு. நம்ம மடு மாதா அருமையாக இருக்குது. இந்த ரோட்டை பார்க்க பயமாக கிடக்கு.
இல்லை ரோடு இதுக்கால போகுது. அது இல்லை ரோடு இப்படியே வளைஞ்சு வளைஞ்சு ரோடு போகும்பா.
ஆனால் எனக்குண்டா ரோட்டை பார்க்க பயமாக கிடக்கு. இஞ்சால கடுங்காடோ
ஓ இது
யானை உள்ள.
நீங்க அந்த ரோட் போனீங்கன்னா சரி, ஆனால் மலைக்கு இதுக்காக போக மாட்டீங்க. யானை யாருக்கு தெரியும்?
அப்போ எது ரோட் நார்மல்
மெயின் ரோட்டால ஆ
கிட்ட வேண்டாம், எது கிட்ட வேண்டாம் சொல்லுங்க.
கிட்ட இதுதான்
இதுதான் சரி. எனக்கு
10 கிலோமீட்டர் கிட்ட என்ன?
10 கிலோமீட்டர்ல அது கூட கிட்ட.
அப்போ அதால
10 கிலோமீட்டர் கிட்ட என்ன 30.
யானை என்ன தக்காளி இறக்கி விட்றாங்க.
அதான் இந்த ரோட்டு இப்படி வருது இல்லை. நான்
இந்த மடுவிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துலேயே வைத்தியசாலையும் இருக்கு பாருங்க. இதில் மருதமடு வைத்தியசாலை இருக்கு பாருங்க. இந்த இடத்து என்னடா
நடந்தவர் 400 கிலோமீட்டர் நடந்து விட்டார் வேலைக்கு.
இங்கே இவர் செய்த வேலையா? இந்த கபிலாசரக்கி விட நடக்க,
திருப்பி திருப்பி ராத்திரி நடக்கும்.
கபிலாசரக்கி விட ஆளு மருதமடு வைத்தியசாலை இங்கே வேறங்கோ. இது என்ன இந்த காடு? மூங்கில் காடோ? பாலமரம் இல்லை. காட்டை பார்க்க பயமாக கிடக்கு. இனி அங்கால கிரவல் ரோடு என்ன ரோடு தெரியாது. எத்தனை யானை நிற்கும் மணம் தெரியாது அங்கால் பக்கம். என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
அப்படியே கீழே படுத்திருந்தாடு.
இது என்ன பிரச்சனை? இது என்ன பிரச்சனை? இங்கே வேறங்க
Tamil Bros பார்த்தீங்கன்னா இப்போ காண்டுக்கு நான் வந்து கொண்டு இருக்கிறேன்.
காடுகால வாழ தமிழ் ப்ரோ. எப்படி இருக்கு ரோடு?
சத்தப்பா காட்டில் சத்தம் போடக்கூடாது. நான் அமைதியா
எப்படி இருக்கு ரோடு? அதை சொல்லு.
யானை.
அமைதியா காட்டுக்கு என்ன நடக்குன்னு பார்க்கணும்.
பெரிய ஒரு நீளமான காடு உண்டு. என்ன
இயேசுவே என்னை பாருங்கள்.
அன்பே இருவரும் பொடி நடையாக அமெரிக்காவை வலம் வருவோம்.
அமெரிக்கா இந்த ரோட்டால் நடந்தா பவிஷன் கல்லே போகாமல் மண்ணே போகும்.
இந்த சப்பாத்துக்கு போயில
அது இந்த ஹை ஹீல்ஸ்.
கல்லு தானே குத்தி குத்தி காலை பழுதாக்கு. என்னன்னு சொன்னா கால் நோவுதுங்க, கால் நோவுது. இங்கடா சிலுவையை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு என்ட்ரன்ஸ் கொண்டு வரப்போ அதுக்காடி தான் கிடங்கு வேண்டி இருக்கு வேறுங்க இந்த இடத்துல, இந்த சிலுவைக்கு பக்கத்தில். இப்போ சேட்டெல்லாம் கழட்டி போட்டு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். என்னென்னு பார்த்தா அவன் லாலாக இருக்கிறான் தானே, அப்போ இறங்கி நடந்து வந்தவன் பேந்து ஆள் நடக்க பஞ்சிப்பட்டு ஆள் பாட்டுல ஏறி இங்கே பின்னால் நிற்கிறாருங்க இந்த இடத்துல. இங்கே இங்கால் பக்கம் பாருங்க, இந்த பக்கங்கள்லாம் யானை கடக்கிற இடம் போல். அதுதான் சில ஒன்றுகள் இருக்குது பாருங்க. இதில் போட்டில் காட்டு யானைகள் கடக்கும் பிரதேசம்னு சொல்லி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த காட்டுக்குள்ளேயும் ஒரு பிள்ளையார் ஆலயம் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த இடத்துல பார்த்தா தெரியும். ஒரு நினைக்கிற மாதிரியில் கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 கிலோமீட்டருக்கு மேலே இந்த காட்டு பிரதேசம் இருக்குது. வேறங்கோ அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டரில் ஆட்டோ நிற்கும். இங்கே ஃபோன் காய்ச்சி கொண்டு வாங்குறாங்க. என்ன காளான் பார்க்குறியா?
அதுதான் பார்க்குறேன்.
காளான் பிடுங்கி வச்சுக்கிறாங்களே என்ன அவங்க?
எனி காலான் போயிட்டானா
காளான் இங்கே இவங்க நிற்கிறாங்களே தெரியுது உங்களுக்கு. சும்மா பண்ணி காட்டுறேன் 20 எக்ஸில் போட்டு. அவங்க காளான் பிடுங்கி வச்சுக்கிறாங்களாம்.
சரி போறது பார்க்குறேன். போகிறோம். அடம்பன் காட்டுக்கால வந்து நிற்கிறோம் ஐயா. அடம்பன் காடானதோ இந்த மடுவுல இருந்து அடம்பனுக்கு ஒரு ரோடு இருக்குது, கிரவல் ரோடு.
காலை பாருங்க இங்கே. என்ன ஆமாம்,
தண்ணி எடு. என்னடா குளுக்கோஸ் தண்ணி எடு. 5 லிட்டர் தண்ணி காட்டுறது. இது பாப்போம் என்னண்டு. இது வந்து விட்டமின் இ.
இது என்னது? விட்டமின் இ எல்லாம் போட்டு கலந்தோடு சம்பவம் செய்கிறோம்.
மற்றது மற்றது மற்ற போத்துல போங்க.
என்ன இப்போ இவ்வளோ நேரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நடுவில் காட்டுக்கு நடுவில் ஒரு கோவில் ஒன்று வந்திருக்கு, ஜேசு கோவில் உண்டு. இதில் பார்த்தா தெரியும் இந்த இடத்துல நாங்கள் ஓய்வு எடுக்க போகிறோம். காட்டுக்குள்ளேயே இருக்குது வேறு. அங்காலுமே ஒரு கட்டடம் ஒன்று கட்டி இருக்குது. ஆனால் கட்டடம் முழுசாக கட்டி முடியலை. இதில் பாருங்க உங்களுக்கு கொண்டு காட்டுறேன் ஜேசு கோயில் என்ன மாதிரி. அதை விட இருக்கிறதுக்கு 4 கதிரையும் வச்சிருக்கு. போய் இருக்கலாம் படி அதில் நாங்கள். இப்போ நான் சப்பாத்து மாற்றி போட்டேன்னு சொன்னால் அந்த சப்பாத்தி எனக்கு ஒத்து வருது இல்லை. வழிப்போக்கரின் பாதுகாவலர் புனித அந்தோணியார். இதில் போராக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறவர் என்ன? இப்போ தான் புடியங்கள் வாராங்க வேறுங்க. உங்கள் சவுண்டு கேட்குது எங்களுக்கு. இதில் பார்த்தா தெரியும். சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இங்கே வரையும் பாருங்க. காதலே நீ கல்லறிந்தால் எந்தன் கவிதை கூட திறக்கும். இது சொர்க்கமா இல்லை நரகமா? நீ வாழ்வதும் இல்லை சாவதும் உடை கொன்று போவதும் உயிரே உயிரே. பாட்டு எப்படி பிள்ளையா படிச்சேன் பார்த்தீங்கிறார். விளங்கல. யார வரீனா
இந்த காட்டுக்கால ஓடுறதும் பயமா தான் இருக்கு.
யார வரீனம்டா உங்கள்கிட்ட கார் இல்லை.
கார் வருது, கார் வருது.
ஆனால் இடையே கிடைக்க வாகனங்கள் வந்து போகுது. 1 2 3.
ரத்தினவியல் எம்பி
இந்த துணி எடுத்தாண்டா காது வடிக்க தரணும். ஒரு துணி எடுத்தா ஒரு துணியை பாவீங்க. 9 துணி எடுக்காது உங்களுக்கு.
ஏன் பிரச்சனை இல்லை. அதுதான் நானும் காது வடிக்க தருவேன். சரியா உனக்கு?
ஓ அப்படி சொல்லுங்கடா, எல்லாரும் காது வெட்டிக்கதான்.
லாலா குட்டை லாலா தொங்கு இருக்கா இதில்? டேய் நீ தொங்குடா, டே குரங்கு மாதிரி
ஏ நானும் சும்மா கேக்குறாங்க மாதிரி இல்லைடா.
தொங்கி காட்டுறா, குரங்கு மாதிரி இருக்கா.
டேய் கீழே விழுந்து அது கீழே ரங்கம் நினைக்கிறேன். நீ தொங்கினா
அதில் இதாகி கொண்டு இருக்கடா, வேண்டாம்டா. டே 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 குடை ஏன்டா மறிச்சேன்?
வீடு எங்கேயும் விழுந்த முடியாது.
குடைக்கும் இதாயிட்டு என்ன? இங்கே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காலைல செருப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, வெறுங்காவில் தான் நட. செருப்பும் பழக்க துவங்கிட்டோம். மழை பெய்யுது தானே, ஆகையால் வெறுங்காலம் நடந்து போகிறோம். இஞ்சி இதில் மாடு மேய்ச்சி கொண்டு போயினோம். கிட்டத்தட்ட 5-6 கிலோமீட்டர் ஊர் இருக்குது என்ன சரியா ஊருக்கு. இங்கே மழை என்ன மாதிரி கடுமையாக பெய்யுதுங்க மழை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுடலை ஒன்று இருக்குது, கிட்டல தாட்ட மாதிரி கிடக்கு இல்லாமல் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டின அப்புறம் இப்போ தான் ஒரு ஊர் வந்துட்டுன்னு நான் நினைக்கிறேன். இங்கே இடத்த பார்த்தாலும் தெரியும் ஊர் எப்படி வந்துட்டுன்ற மாதிரி தான் தோணுது. பார்ப்போம். சொன்னால் டவர் இருக்குது வேணும் அந்த இடத்துல. வேலி அதோளம் வருது. என்ன ஊர் இந்த இடத்துக்கு பேர்? பருப்பு கிடங்கு. இங்கால வேற அங்கே எப்படி இருக்கு? யானையில் வாரது இங்காலே ஊருக்கு வாரது என்ன? ஆனால் இந்த காடுதான் கூட நிற்கிது என்ன? என்ன விலங்கு?
ஆட்டோல ஏறுங்க ரெண்டு பேரும் நைட்டை இதை போத்து போட்டு கொண்டு போய் விடுங்க.
ஆ விலங்கு இல்லை
நான் ஒரு கதவு மூடி போட்டோம்.
ஆட்டோவில்
புஷ்பாவோட மாதிரி கட்டையல் மிதந்து வந்த மூடி இதுல மறைச்சி வச்சுக்கிட்டு இப்போ வாகனம் பெரிய ஆட்டோல ஏறுங்க இப்ப.
இல்லை இல்லை ஆட்டோ ஆட்டோ ஆட்டோவில் ரெண்டு சொன்னால் அதில் ஏறி இருப்போம். காட்டு துண்டுல ஒரு தரம் பார்க்காத மாதிரி.
அதுல ஏறிக்கலாம் தானே உங்களுக்கு. நீங்க மக்களையும் மாத்த மாட்டீங்க, உங்களையும் மாத்த மாட்டீங்க. காலத்துல வைக்க போறீங்க.
ஆ வெயிலாடாப்பா கதையடாப்பா. பார்த்தீங்கன்னு சொன்னால்
மலேசிய பக்கத்துல
ஓ ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது, ஒரே ஸ்கூலோ. அங்கே அந்த வாழையை பாருங்க என்ன வடிவாக இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மரங்களும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, இல்லைன்னு நல்லா இருக்குது. இங்கே பார்க்க மழை காலம் தானே இன்னும் நல்லா இருக்குது பார்க்க பார்க்க. குளத்தை பாருங்க, அந்த கிண்ணியால் பார்த்த மாதிரியே இங்கே அந்த பூ இருக்குது, வடிவான பூ. இங்கே இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். கவிலாஸ் கவிலாஸ் அந்த சொக்ஸை புளிஞ்சு போட்டு போடுறா ரோட்டில் காயாட்டம் நாங்கள் போட்டு வரோம்.
ஆனா பிசகாஸ் வந்தா பெரும் உதவியடா.
டேய் பிரகாஷ் பிரகாஷ் புளிஞ்சு போட்டு போடுறா சொக்ஸை வாரோம்.
இங்க வேற
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னாரில் பருப்பு கடன் தான் மாவீரர் துயிலம் இல்லம் இருக்குது பாருங்க. இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது பாருங்க, இந்த பாதையை பாருங்க, ரெண்டு பக்கமும் வயல். பார்க்குறது குளமாக இருக்குது, ஆனால் வயல். அதில் மரத்தை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ரெண்டு பக்கமும் நல்ல அழகான மரம் இருக்குது. எந்த இடம்?
இது பிள்ளையார்பட்டி.
தாண்டாங்குளம். ஆண்டாங்குளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு பிள்ளையார் ஆலயம் உண்டு. வயல்கரையோட சேர்த்து கட்டி கொண்டு இருக்காங்க. வேற இதில் பார்த்தா தெரியும். இந்த இடத்துல இங்கே எங்கள் நண்பர்களும் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இங்கே வேறுங்கோ இந்த அடம்பனுக்கு போகிற பாதை, இந்த பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் மரங்களால் சூழப்பட்டிருக்குது. அதோட இப்போ வேளாண்மை இங்கால செய்யலை. இது அரசாங்கத்தின் காணி நினைக்கிறேன். 10 ஏக்கருக்கு 1 ஏக்கர் ரெண்டு மாதிரி கொடுப்பினமா வடிவா காட்டுறேன். அடம்பன் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்க. அடம்பன் சூப்பர், வேறு லெவல் ஏரியா உண்டு. இல்லை பாருங்க மரங்கள் ஒவ்வொன்றையும் என்ன மாதிரி இருக்குண்டு. ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஃபுல்லாக வருவாங்க இங்கே தானே. என்ன எனக்கு இவ்வளோ அளவே தெரியாம போயிட்டு இங்கே இலங்கையிலிருந்து உண்டு அடம்பன் டவுனுக்கு ரெண்டு ஒன்று இருக்கும். இதில் பார்த்தா தெரியும் பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அடம்பனில் ஆரோக்கிய உணவகம்னு சொல்லி ஒரு உணவகம் ஒன்று இருக்குது. அங்கே தான் நாங்கள் இப்போ அங்கால பின்னால் ரூம் இருக்குது. அப்போ அங்கே தான் நாங்கள் தங்க போகிறோம். இதில் பார்த்தா தெரியும் தான் அந்த உணவகம், ஆரோக்கிய உணவகம். ஆனால் இதை மேப்பில் ஆட் பண்ணியிருந்தால் இன்னும் செம்மையாக இருந்திருக்கும். இங்கே வேறுங்க ஆரோக்கிய உணவகத்தில் ஜிம்மும் இருக்குது வேறுங்க, ஒரு குட்டி ஜிம்மும் இருக்குது. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட 95வது நாள். நாங்கள் இன்றைக்கு அடம்பன்ல இருந்து, அதாவது மன்னாருக்கு வந்துட்டு வந்தானே, இப்போ மன்னாரில் இருந்து நாங்கள் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக யாழ்ப்பாணம் நோக்கி புறப்பட போகிறோம். கிட்டத்தட்ட நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்கு போகிறதுக்கு 106 கிலோமீட்டர் 108 கிலோமீட்டர் என்ன வருது. பார்ப்போம் எவ்வளோ தூரம் போகிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு போகிறோம். 50 கிலோமீட்டரோ 30 கிலோமீட்டரோ எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரத்துக்கு போகிறோம். இங்கால பார்த்தீங்களாலே தெரியும் பாருங்கோ என்ன மாதிரி வெள்ளம் இருக்குன்னு சொல்லி. இங்கால கடும் வெள்ளம், நார்மல் வெள்ளம் இல்லை, கடும் வெள்ளம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்படியே பாருங்க ஆட்டோ எல்லாம் கிட்டத்தட்ட இப்படி நிற்கிறதா வெள்ளம். டேய் ஆட்டோ என்னடாப்பா? ஆ ஒரு நாள் மழைக்கு எப்படி வெள்ளம் நிற்கிது? இஞ்சி வேறுங்க ஆட்டோன்ற கீழே பிரகாஷ் ஆட்டோன்ற மேல் எதுக்குள்ள வக்குக்க தண்ணி போயிருக்கு கொஞ்சம் உண்டா அடிச்சு சொல்லணும் இருக்கா. இங்கே இப்போ ஒரு செருப்பு ஒன்று வாங்கியாச்சு.
ரெண்டாவது புதுசு நேற்று ஒன்று பண்ணது எங்கேயோ போட்டுது.
ஃபோன் எடுத்தாலும் தெரியும் வேறண்டு அதை விடுங்கோ. இப்போ என்னென்ன சொன்னால் இப்போ அடமெல்லாம் நண்டு ஒன்று இருக்கும். சப்பாத்து போகிற அளவுக்கெல்லாம் இனி இல்லை. என்ன சொன்னால் மழை வெள்ளம் கால் பழுதாயிரும்.
சப்பாத்து போடுற அளவுக்கு இல்லை, சப்பாத்து போடுவோம்.
பார்த்து போடுறதானே, சப்பாத்து மாறி மாறி போடுறதானே. ஓகே, நாங்கள் அப்படி தொடர்ச்சியாக வழிக்கிட போகிறோம். 105வது நாள் 1 25ஆம் தேதி ஊருக்கு போய் சேருவோம். இல்லாட்டி 24ஆம் தேதி நாளைக்கு.
ரெண்டில் ஒன்றுக்கு போய் சேருவோம். 2 நாள் கடும் மழையாம் பார்ப்போம்.
ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஊரில் இருக்கிற பொடியங்கள் எல்லாருமே நல்ல சப்போர்ட் தந்தாங்க. ஆனால் பெருசாக வீடியோ ஒன்று எடுக்கலடான்.
இந்த கடைசி நேரத்தில் தானே, அதால் பெருசாக கடைசி நேரம் பின்னேரம் வந்து காலெல்லாம் சேர்த்து போன நேரத்தில் பெருசாக வீடியோ எடுக்கிற அளவுக்கு இல்லை. இந்தியாவில் பாருங்க இடத்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் காலமை சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே தொடர்ச்சியாக அந்த வீடியோவை தொடர்வோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் காலமை சாப்பாடுக்கு புட்டு சாப்பிட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று பெய்த மழைக்கு இந்த பயிரெல்லாம் மூழ்கி போட்டு இதில் சின்ன துளி மட்டும்தான் தெரியுது. நுனி துளியில் நுனி அது அங்கே சொன்ன தெரியாது, நீ அதை கேட்கல பார்த்தியே.
எங்க கிடக்கு பை?
அப்படி தானே அவங்க வெள்ளம் நிற்கிது அங்கே வேறு.
எனக்கும் கேட்பாங்க.
இப்போ பிராசின் ஆட்டோவில் கிருசி எழுத்து கொண்டு வந்து கிறிஸ் பொத்தி வைக்கிறடா, அதில் இருக்க கிருசி எழுத்து கொண்டு போயிருக்கட்டா யோசிச்சு பாருங்க அவ்வளோத்துக்கு வெள்ளம்.
அங்கே அந்த ஜல்லிக்கட்டு காலை அடக்கும் கபிலாஸ் பை. கபிலாஸ் அந்த காலை அடக்கும்.
இன்றைக்கு அவன் அடங்க போகிறான் பார். சரி அண்ணா நன்றி,
நல்ல நல்ல கிடைக்க கிடைக்க பார்த்தாலும் தொடர்ந்து செய்கிறீங்க. Very good, thank you.
சந்தோஷம்.
இந்த ரோட்டால் வரேன்னு சொல்லியிருந்தா ஏதாவது அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
அது ஓகே, பிரச்சனை இல்லை.
என்ன
எங்கே நடக்கவோ நானும் வாரேன் பொறுங்கோ.
இருக்கு தாவர போகணும். இதுக்கான பேர் ஒப்பு காலம் காதிரி தாமரை குளம் இடங்களை பார்த்து ரை கீழே இறங்கி போய் பார்த்துன்னு வர.
ஆனால் நல்ல இடங்கள்ட்ட அங்கே அந்த அந்த பாதை வந்து அது ஆட்டோவில் வந்து அப்படி தெரிஞ்சிருக்கும். பாதை சொல்கிறா அப்போ தக்காளி அடமன் ரோட்டை உனக்கும் தெரியாது.
என்ன தெரியும்?
அப்போ நீயும் ஆட்டோவில் ஏறி வந்த நீ தெரியும்.
நீ ஆட்டோவில் வரைக்கும் நான் வந்தாங்க.
இனி ஏராக்க தம்பயில்களுக்கால விழுந்தாங்க ஆள் ரோட்டு
டேய் சவுண்ட் அணி பாடுறா, டேய் சவுண்ட் அணி பாடுறா, சைலன்சரை போடுறா. நல்லா சவிலாஸ் இந்த தென்னந்தோட்டத்தை தந்தா உன்னோட என்ன செய்வ நீ? ஆ உன்னோட தென்னந்தோட்டத்தை தந்தா என்ன செய்வ?
மழை
என்ன செய்வேன்னு சொல்லுவா? சொல்லுவாடா, சொல்லட்டே நான். கவிலாஸ் சொல்லட்டே. கவிலாஸ் கவிலாஸ் நல்லா இருந்தேன் 3 நாள்,
விட்டுட்டு தானே போற.
நீ ஏன் தண்ணியால
3 நாள் நல்லா இருந்தேன் என்ன விராஸ் ஆளுக்கு.
என்னத்துல
இங்க வர துப்பல.
விட்டுட்டு இந்த ஷர்ட்டை நான் ஞாபகம் இருக்கு.
நான் ஊட்டியனோ நினைச்சோம். ஷர்ட்டு நான் கொண்டு விடு.
டேய் நீ ஏன் தண்ணியால ஏத்தி போட்டு நித்திரையில?
பின்பக்கம் புல்லா சேர் அடிச்சிருக்கா. விட்டுட்டு தானே போற என்ன?
ஆடா நித்திரையில தண்ணியால ஏத்தி போட்டாங்க.
விட்டுட்டு தானே போற.
எங்க விட்டுட்டு இல்ல, விடாம போறோம்.
விட்டுட்டே போறோம்னு நினைக்கிறேன். பெரிய ஒரு ஏற்பாடு.
உண்டு ஆக்கினே
தக்காளி இந்த குடியேறா குடியேறா டேய். இந்த பச்சை குடியை எடுத்து கொடுக்க சொல்றா, பச்சை குடிய.
என்ன சாமம் வேணும்?
இஞ்ச இஞ்ச வாவன்.
மெயின் ரோட்ல
ஆ மெயின் ரோட்ல நில்வா.
என்னன்னு 2 கிலோமீட்டர்
மெயின் கேமரா அங்கால அடிச்சு சுத்தி.
கேமரா ஆதாரம் இல்லாததுக்கு முழங்குதோ பாருங்க. இதில் அரைவாசி வீடுகள் எல்லாம் வெள்ளத்தெல்லாம் மூழ்கி போய் கிடக்கு பாருங்க. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே மின்னலே ஏ மின்னலே உன் நெஞ்சிலே.
கால் நோவு இறக்கி விட்டு போட்டாங்களே அவங்க வீட்டை. என்ன இருக்கிறது ஆற்றாறுதல் நடப்போம் நானும் பாரத்.
சும்மா ஆயிட்டாமா.
இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துலேருந்து மன்னார் போகிற மெயின் ரோடு. இந்த ரோடை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. கோடு கீறி விடுவாங்க என்ன வளர்க்கக்கூடாண்டு. சீமந்த் ரோடு என்னது? அந்த இடத்துல பிளாஸ்டர் ஒட்டாட்டி செத்த கதை. பிளாஸ்டர் ஒட்டி விட்டா சரி வடிவா போய் சீரலாம் போயிட்டேன். இந்த வெட்டுறடங்க என்னடா கவிதா?
போங்கவன் வீடுகள் 105 நாள் ஆகுது. அடிக்க போகிற அளவு வீடுகள்ல.
ஆற்ற ஆறுதல் நடக்கவோ நானும் வாரன்.
ஓ உங்கள் அங்கால காட்டுங்க.
அங்கால அவர் காலை கடன்கள் மாலை கடன்கள் எல்லாம் முடித்து கொண்டிருக்கிறார்.
நீங்கள் என்ன கடன் கடிச்சு நிற்கிறீங்க?
நான் இருக்கிறேன் இதில் இஞ்சால இவர் இருக்கிறார் தலைவர். அங்கால அவர் ஏதோ செய்கிறார், நான் காட்ட விரும்பல. என்ன
அண்ணா இந்த இடம் தான்.
அண்ணன் வீட்டை இருந்து வர
இது உள்ளுக்க வீடு வெள்ளமா
ஓ இதில் வெள்ளம் தான்.
மழை? ஆனால் யாழ்ப்பாணத்தில் கடும் வெள்ளமா?
எங்களை விட இங்கே
ஓமா, நல்லூர் அடியெல்லாம் சரியான மழை.
ஓ
இஞ்சத்தை விட கடன் பண்ணலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்றால் மன்னார் ரோட்டில் இருக்கிறோம், படுத்துருக்கிறோம்.
படுத்திருக்கிறோம்.
நல்ல டயர்ட் ஆகிட்டும் கண்ணெல்லாம் குத்துது வெயிலுக்கு. வாகனம் ஏதோ வருது.
பாருங்க மக்களே, இதில் ஒரு வேத கோயில் வேண்டாம், இது ஹேண்ட் ஷாக்ஸ்.
வணக்கம் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கிறீங்க?
நிறையா அழிஞ்சு தூங்க போனாங்க.
வணக்கம் ரோகளே. இப்போ பார்த்தீங்கள் என்றால் நாங்கள் வந்து இந்த டயரை தின்னுற ரோட்டுன்ற ஒரு ரோட்டு, அதாவது மன்னார் ரோட்டு, டயர் திண்டான் ரோட்டுன்ற ஒரு ரோட்டில் போய் கொண்டிருக்கிறோம்.
டயர் திண்டான்
இது பார்த்தீங்கன்னா நல்ல கிரிப்பான road.
நல்லா கான்கிரீட் போட்டுக்கிறேன்.
Super super place in the world.
That அந்த ரோட்டை கண்டுபிடிச்சது. ஆள் இல்லா ரோட்டு இருக்க மரமும் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த அடம்பனில் இருக்க மாதிரி மரங்கள் இருந்தால் வேறு லெவலில் இருந்திருக்கேன். அந்த ரோடு என்ன ஒரு மரம் இல்லை ஒன்றும் இல்லை, வெறும் ரோடு, காடு மாதிரி தான் கிடக்குது. வெயில் சொல்லி வேலை இல்லை. அப்படித்தான் நேற்று மழை பெய்தது, அதுக்கு ஏற்ற மாதிரி வெயில் அடிக்குது. அப்படியே தொடர்ச்சியாக நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கோ ஜங்
டீம் நிற்கிது என்ன
ஜங் பட்ஸ்.
ஜங்
வாலிபால் டீமா?
நேற்று ஆண்டாங்குளத்துலேருந்து இப்படி எந்த பாதையில் வந்திருந்தா நாங்கள் கிட்ட வந்திருக்கலாம். நாங்கள் அப்படி அடம்பன் போயிட்டு தானே வந்தோம் நாங்கள். பாய் ஆகையால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இப்போ இந்த சந்தைக்கு வாரத்துக்கு. என்னங்க ரூம் இல்லைன்றதால நாங்கள் இப்படியே அதுக்கால சுற்றி வந்தோம் நாங்கள். பிரச்சனை இல்லை, எல்லாம் அனுபவம் தானே. அனுபவம் தான் எங்களுக்கு பல.
வேற ஒரு அந்த 25 மாவட்டம்
ப்ரோ நீங்களோ ப்ரோ இது சீஸ் எடுக்கணும் ஃபேன் ப்ரோ, கை கொடுங்க. யாழ்ப்பாணமா? யாழ்ப்பாணம் எங்க? எங்க யாழ்ப்பாணம் சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணே.
அந்த சந்தியில் வந்து இருந்துட்டோம். இப்போ இதில் நண்பர் ஒரு ஆள் வந்தவர். அப்போ அவர்கிட்ட நாங்கள் இப்போ தண்ணி போத்தில் வாங்கி சொல்லி காசு கொடுத்துட்டு நாங்கள். ஏன்ட்டு அழுகிற யானோ இப்போ விளங்குது. 105 நாள், 105 நாள்
105 நாள் நான் அலையில வச்சான். எனக்கு சின்ன பிரச்சனை நடக்கிற எல்லாம் காய்ச்சல் தானே தெரியும் தான்.
காய்ச்சல். அவங்களுக்கு என்ன 105 நாள் ஒரு காய்ச்சலும் வேற நடந்த நாங்கள்.
கட்டுரம் ஒன்று
பக்கத்தில்
நீங்கள் நின்றுட்டு வாரீங்க போல.
பொலிஸ் முடிஞ்சு
புரியுதா? விட்டுடானா?
தவிக்கார அந்த
ஆ ஆ அழுகிறதோ. மறுபடியும் மழை வந்தது, அதை நினைய சொல்லி யார் சொன்னது, வெள்ள மூடுது.
பார்த்தீங்கன்னா நாங்கள் காத்தான்குடி ரோட்டில் போய் கொண்டிருக்கிறோம்.
காத்தாங்குடியிலடாப்பா. இதில் பேருங்க, இதில் இறால் பண்ணை இருக்குது. வேற இறால் பண்ணை, இதுதான் இறால் பண்ணை. மன்னாரில் இருக்கிற மிகப்பெரிய அளவில் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த இறால் பண்ணை. இப்போ
நல்ல சொர்க்க காத்துண்டு அடிக்குது.
சொர்க்கம் தெரியுது என்ன இப்போ கொஞ்சம் நேரம்.
சொர்க்க காற்று அடிக்கி திரும்பி ஏறுவான் மேலே சூரியன்.
ஆ ஆ கொஞ்சம் பிரச்சனை என்ன இங்கே பாருங்க, கடும் மழை ஒன்று அடிக்குது.
கொஞ்சம் பிரச்சனை.
அப்படியே போய் கொண்டிருக்கோம். மழைண்டா சும்மா மழையில் கடும் மழை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விடத்தல் தீவில் இருக்கிற ஒரு கடையில் தான் இப்போ நாங்கள் மதிய சாப்பாடு சாப்பிட்றோம். மின்னலே மின்னலே. புரியுங்க புரியுங்க என்ன புரி
எல்லாரும்
இங்கே மழையை பாருங்க, என்ன மழையான்னு சொல்லி. இன்றைக்கு போன வேலை தான் பஸ் ஸ்டாண்டு தான் இன்றைக்கு இங்கே. சரிதானே?
இந்த வாழ்க்கை பஸ் ஸ்டாண்டுக்கான
இல்லை என்ன கதை? இப்போ மன்னார்லேருந்து வந்தீங்களா? கதை ஏன்டா யான் கொஞ்சம் யான் என்ன கதையான்?
என்ன விடுதில்லை மழை போக, மழை நடக்க விடுது. தமிழா குறை நிற்கிறான், கடை நேரம் நடக்காம நிற்கிறானா.
நான் நடக்கிறது வாங்க இதில் அதுக்கு இதில் மழை வந்து விடுது. நண்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்காண்டி கேக் கொண்டு வந்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் welcome to Mannar 25 டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி எழுதியிருக்கு வேறுங்க.
வெள்ளாங்குளத்தோட மண்ணா தெரியும். விடத்தை அடுத்த
ஆ மன்னார் 25வது சிட்டின்னு எழுதியிருக்கிறீங்களா என்ன?
சவரிகுளம்.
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 சவரிகுளம் உள்ளுக்கு என்ன?
ஓ, இது சவரிகுளம் கோயில்குளம்.
ஆ உள்ளுக்கு போகணும் என்ன?
ஆமாம், நன்றி.
சந்தோஷம், நன்றி.
Bye.
Okay bye,
Thank you.
நன்றி.
நல்லா டயர்ட் ஆகி விட மூஞ்செல்லாம். என்னோட முடிச்சிருங்க சார்.
ஆ 24 நல்லூர்.
நாளையோட முடிச்சிருங்க. சரி.
சரி ஓகே பாய். இங்கே வேறுங்க இதில் தண்ணி ஓடுது வேறுங்க. கப்பல் விட்டா ஓடும் என்ன? துக்கால கப்பல் விட்டா ஓடும் தானே.
என்ன என் கொமர் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன்.
இங்கே இந்த பஸ் ஸ்டாண்டை காணாட்டி அங்கே ஒருத்தன் செத்துருப்பான் அங்கே. என்னடா யானோ இந்த பஸ் ஸ்டாண்ட் இல்லாட்டி சரி என்னன்ற கதை.
தேவையில்லா கதையை விடு.
யானோ இந்த பஸ் ஸ்டாண்ட் இல்லாட்டின்ற கதை சரி என்ன?
ஐயோ
ஆ
அது ரெண்டாம் செருப்பு போட நீ பணம்.
வணக்கம் மக்களே. ஐயோ நான் சரி காலெல்லாம் பீங்கி போகிறோம். நானே பைபோசா வீடியோ எடுக்கிறேன்னு என்ன விடு. அங்கே பாருங்க மக்களே, காலெல்லாம் பீங்கி முழங்காலெல்லாம் பீங்கி போச்சு.
அவனே கால் நீங்க உடங்களை கொண்டு மீங்கில.
இந்த காலுக்கும் இந்த காலுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ விளங்கும். ஐயோ காலையில் அது இவன் என்ன சீர்திருத்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்க போகிறான்.
நல்ல நண்பன். டேய், உங்களோட உடுப்பெல்லாம் போய் துவச்சி போடுறோம்டா. 100 ரூபாய் 100 ரூபாய் காசை
கவி கவி பேக் எல்லாத்தையும் வச்சுட்டு,
ஆ ஆ ஆ உடுப்பு துவச்சி போடுறானா?
இல்லை இல்லை உடுப்பு ஒன்றும் துவைக்க தேவையில்லை, பேக்கையும் வச்சுட்டு ரெண்டு பேரும் குடியும் கொண்டு 150 300 ரூபாய் காசை கொடுத்துட்டு இந்த செருப்பை கொண்டு, இந்த செருப்பை கொண்டு வீட்டை காட்டு.
ஆ 150 ரூபாடா பதில போகிறது. பேக்கை கொண்டு பேக்கை கொண்டு
அவ்வளோ வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க ப்ரோ. சப்பாத்து கொடுக்க மறந்து
என்னன்னு சொன்னா
வெள்ளாமலம் போங்க, வெள்ளாமலத்தில் உங்களுக்கு ஒரு வீடு ஒன்று அரேஞ்ச் பண்ணி.
மூலசாலி கபிலாஸ் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னு சொன்னா என்ன குடையை வச்சுட்டு பேக்கை கொண்டு போடுறது இல்லை, பேக்கை வச்சுட்டு
குடியை கொண்டு பஸ்ஸில் இருக்கிறார்.
என்ன வாங்க கபிலாஸ்,
அதில்
ரெண்டு பேர் தான் நான் தங்கலாம்.
என்ன வாங்க? இப்போ 4 பேர் தாங்கிற ரூம் போலாண்டு.
ஃபேமிலி ரூம் கொண்டு வர
இப்போ அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன்லேருந்து வந்துருக்கீங்களா என்ன?
என்ன? ஓ
திடீர்னு வந்தவொடனே அப்படி பெரோட நிப்பாட்டு எங்கே இந்த பெரோட வாரண்டு யோசிச்சுட்டேன். ம்
சந்தோஷம். உங்களோட பயணம் தொடரட்டும்.
பயணம் இன்னும் ஒரு 2 நாளில் முடிவடையுது.
முடிய போகுது.
நல்லூரில், நல்லூர் கந்தசாமி கோயிலில் முடியுது.
முடிய போ. நல்லூர். இதில் நேரமா நல்லூர் என்ன?
ஓ நேராக போய் அங்கே அதுக்கால போனால் சரி.
நாவக்குழி போன இது நேரம் நாவக்குழிக்கு ஏற்றும்.
நான் ஓ
நாவக்குழிலேருந்து நல்லூர் ஒரு 7-8 கிலோமீட்டர்.
சந்தோஷம்.
7.2 கிலோமீட்டர் நாகர்கோவில் சந்தையிலேருந்து.
ஓகே, சந்தோஷம் தம்பி.
சந்தோஷம் என்ன?
ஏதாவது குடிக்க தண்ணி எல்லாம் இருக்கு.
இல்லை இல்லை எல்லாம் ஓகே. தண்ணி இருக்கு. இங்கே வேறங்க வெள்ளம் மூடுது காட்டுக்குள்ளே.
எங்கட வீட்டுக்கு கூடுது, இந்த காட்டுக்கு கூடுது, அவ்வளோதான்.
ஆ.
அங்கே வீடுகளுக்கு ஒரு 2 நாள் மழை பெய்தாங்க.